ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்யஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். இதுல இருந்து நாம ஒவ்வொரு பக்தரோட அனுபவமா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில ஹரிவிநாயக் சாத்தே அவருடைய அனுபவத்தோட தொடர்ச்சியை இப்ப நாம பார்க்க போறோம். ஹரிவிநாயக் சாத்தே ஏற்கனவே சொல்லியிருக்கார், பாபா வந்து அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் ரொம்ப கவனமா கண்காணிச்சுக்கிட்டே வராரு. அவர் எங்கேயுமே தற்பெருமை கொள்ளக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, எந்த செய்கையுமே தப்பான செய்கையா இருக்கக்கூடாதுங்கிறதுல பாபா ரொம்ப கண்காணிப்போட இருக்காரு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது சம்பந்தமா நம்ம கிட்ட இப்ப வந்து ஒரு லீலையை பகிர்ந்து கொள்ள போறார். சாத்தேக்கு வந்து பாபாவுக்கு ஒரு பக்தை இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறாரு. அந்த பக்தையோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு இவர் மனசுல ஒரு எண்ணம் தோன்றுது. எந்த ஒரு பர்டிகுலர் காரணமும் கிடையாது அவங்க வீட்டுக்கு போறதுக்கு, சும்மா ஒரு ஆர்வ கோளாறுல அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போக நினைக்கிறாரு. இவர் அங்க போறதுக்கு முன்னாடி பாபா இவர்கிட்ட வந்து கேக்குறாரு, நீ அந்த நபரை அந்த இடத்துல போய் பாத்தியா, இதுக்கு முன்னாடி அங்க போயிருக்கியா அப்படின்னு கேக்குறாரு. பாபா குறிப்பிடுற பெயரோ இடமோ எதுவுமே இவருக்கு புரியல. அது ஒண்ணுமே வந்து இவர் இதுக்கு முன்னாடி கேட்ட மாதிரியே இல்லை. அதனால இவர் வந்து என்ன கேக்குறாரு பாபா அப்படிங்கிற அந்த கேள்விய வந்து ரொம்ப உன்னிப்பா கவனிக்கவும் இல்லை. அதனால இவருக்கு எதுவுமே புரியாம போகுது. அப்புறமா இவர் நினைச்ச மாதிரி அந்த பக்தையோட வீட்டுக்கு போறாரு. அங்க போயிட்டு அந்த பக்தையோட பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு இருக்க தருணத்துல திடீர்னு இவர் மனசுல ஒரு தீய எண்ணம் வந்து உதிக்குது. அந்த எண்ணம் வந்த அந்த க்ஷணமே அந்த பக்தையோட வீட்டு வாசல்ல ஸ்ரீ சாயி பாபா தோன்றி இருக்கார். இந்த பக்தையோட வீட்டு கதவு சாத்தப்பட்டிருக்கு, சாத்தை உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கும் போது. ஆனா அது வந்து தாளிடப்படல. பாபா அந்த வீட்டு வாசலுக்கு முன்னாடி தோன்றி அப்படியே ஃபோர்ஸா அந்த கதவை தள்ளி இருக்காரு. அந்த கதவு திறந்துருச்சு. அப்ப இவர் சாத்தி திரும்பி பாக்குறாரு. பார்த்தா பாபா நிக்கிறாராம். பாபா நின்னு தன்னுடைய சைகையாலே பாபா வந்து சாத்தைக்கு என்ன உணர்த்தணும்னு நினைக்கிறாரோ அதை உணர்த்திட்டு, இததான் நீ செய்யறதுக்கு இருந்தியா, இந்த மாதிரி ஒரு இழிவான காரியத்தை தான் செய்ய இருந்தியா அப்படிங்கிறத வந்து குறிப்பால உணர்த்தி இருக்காரு. உடனே சாத்தை வந்து பயந்தே போயிட்டாராம் ஒரு நிமிஷம். ஐயோ, நான் எவ்வளோ பெரிய தப்ப பண்ண இருந்தேன், என்னுடைய அந்த தாட் வந்து ஒரு ஆக்ஷனா மாறுறதுக்கு முன்னாடி, அது வந்து செயல்படுத்துறதுக்கு முன்னாடி பாபா சரியான தருணத்துல என்னை வந்து தடுத்த நிறுத்திட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவும் இருந்துதான். எப்படி ஒரு தப்பை நம்ம பண்ண போனோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப அவமானமாவும் இவருக்கு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு தெரிய வருது, இவர் யாரோட வீட்டுக்கு போனாரோ அந்த வீட்டை வந்து பாபா இதுக்கு முன்னாடியே சில பெயர்லாம் சொன்னாரு, ஒரு இடத்தோட பெயரை குறிப்பிட்டாரு, இவருக்கு எதுவுமே புரியலன்னு சொன்னார்ல, அந்த பெயரால தான் அந்த இடம் வழங்கப்பட்டது அப்படிங்கிறது இவருக்கு பின்னாடி தான் இது வந்து தெரிய வருது. ஸோ இது எல்லாமே பாபா குறிப்பால உணர்த்திருக்கார் அப்படிங்கிறத இவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி பாபா வந்து எல்லா விஷயத்திலையும் இவரை வந்து எப்பவுமே கைட் பண்ணியிருக்காரு. அது வந்து ஸ்பிரிச்சுவல் மேட்டர்ஸ், அதாவது ஆன்மீக விஷயங்களா இருக்கட்டும், இல்ல லௌகீக விஷயங்களா இருக்கட்டும், இவரோட வேலை விஷயமா இருக்கட்டும், குடும்ப விஷயமா இருக்கட்டும், இல்ல மகான்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே பாபாவோட கைடன்ஸ் இவருக்கு எப்பவுமே இருந்தது அப்படின்னு சொல்றாரு. இப்போ இந்த வரிசையில முதல்ல குடும்ப சம்பந்தமான சில நிகழ்ச்சிகளை நம்ம கிட்ட பகிர்ந்து கொள்றாரு. இவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு இவர் இரண்டாவது திருமணம் புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஆசீர்வாதத்தை பாபா இவருக்கு அளிக்கிறார். அதுக்கப்புறம் இவரும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தான் கல்யாணம் ஆகுது. ஷீரடிக்கே வந்து இவருடைய மாமனாரான தாதா கேல்கர் வந்துடுறாரு. ஸோ அங்கேயே தங்குறாரு அவரு. இவரும் இவர் மனைவியோடையும் ஷீரடியிலேயே தங்குறாரு. அதுக்கப்புறம் தான் தங்குறதுக்காகவும் பக்தர்கள் வந்து ஷீரடியில தங்குறதுக்காக, அதாவது கொஞ்சம் வசதி வாய்ப்போட இருக்கணும்னு நினைக்கிறவங்க தங்குறதுக்காக ஒரு வாடா அமைக்கணும் அப்படின்ற ப நினைப்புலதான் இவர் வந்து சாத்தே வாடா கட்டணும்னு பாபா வந்து இவருக்கு ஆணையிடுறாரு. பாபாவோட ஆணைக்கு கீழ்ப்படிந்து இவரும் அந்த சாத்தே வாடாங்கிறத கட்ட நினைக்கிறாரு. அந்த வாடா கட்ட நினைக்கும் பொழுது அந்த பூமி பூஜை, அந்த அடிக்கல் நாட்டுறது, அந்த விஷயத்தெல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதெல்லாம் போன எபிசோட்லயே சாத்தே நம்ம கிட்ட பகிர்ந்து கொண்டார். இப்ப அது சம்பந்தமா இன்னும் சில விஷயங்களை சொல்றாரு. இப்ப இந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இது குருஸ்தானுக்கு பக்கத்துல இருக்க மனையில தான் இந்த கட்டிடம் எழும்புது. ஸோ இதை கட்டும் போது என்ன ஆகுதுன்னா, இவங்களுக்கு வந்து பாபாவோட குருஸ்தான்ல இருக்க அந்த வேப்ப மரம் இருக்கு இல்லையா, அந்த புனித வேப்ப மரத்தோட கிளைகள் வந்து இடையூறா இருக்கு. இதை போய் எப்படி நம்ம பாபா கிட்ட சொல்ல முடியும், இது வந்து ஒரு புனிதமான மரம், பாபாவோட விருட்சம் இது அப்படிங்கிறதுனால அங்க போய் பாபா கிட்ட சொல்றதுக்கு எல்லாருமே தயங்குறாங்க. அப்புறம் போயிட்டு பாபா கிட்ட ஒரு வழியா இதை பத்தி பேசுறாங்க. பேசின உடனே பாபா என்ன சொல்றாருன்னா, கட்டிட கட்டுமானத்துக்காக உங்களுக்கு எதெல்லாம் இடையூறா இருக்கோ அந்த கிளைகள் எல்லாம் நீங்க வெட்டி எறிஞ்சிடுங்க அப்படின்னு சொல்றாரு. பாபா அனுமதி கொடுத்துட்டாரு. இருந்தாலும் அந்த கிளைகளை வெட்டுறதுக்கு யாருக்குமே ஒரு தைரியம் வரல. ஏன்னா இது அவ்வளோ ஒரு புனிதமான மரம் அப்படிங்கிறதுனால அவங்க வெட்டுறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. இது பாபாக்கு தெரிஞ்சோடனே பாபா சொல்றாரு, ஒரு தாயோட கர்ப்பத்துல குழந்தை வந்து குறுக்குல படுத்துருச்சுன்னா அதை வெட்டி தானே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து அந்த இடையூறா இருக்க கிளைகள் எல்லாம் வெட்டுறாரு.
அந்த கிளைகளை வெட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த வாடாவுக்கு மாடிக்கு போறதுக்கு படிகள் எல்லாம் அமைக்க முடிஞ்சுது. அதே மாதிரி பாபாவோட குருஸ்தானுக்கு ஒரு நிச் மாதிரி கட்டி, அதாவது பக்தர்கள் போய் அங்க வழிபடுறதுக்கு வசதியா ஒரு நிச்சும் அங்க அமைக்கப்படுது. அப்புறம் வந்து அதுக்கு வந்து சுவர் எல்லாமே எழுப்பப்படுது. ஸோ இந்த மாதிரி அந்த வேலைகள் நல்லபடியா பூர்த்தி ஆகுது. இவரும் வந்து தன்னோட குடும்பத்தோட அங்கேயே தான் ஷிரடியில வசிக்கும் போதெல்லாம் இந்த வாடாலேயே தான் வசிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த சாத்தே வாடால இவர் வசிச்சுட்டு இருக்கும் பொழுது பாபா வந்து வேற என்ன மாதிரி எல்லாம் இவருக்கு வந்து கைட் பண்ணாரு அப்படிங்கிறத நம்ம கிட்ட இப்ப சொல்ல போறாரு. இந்த சாத்தேவாடால இருக்கும்போது ஏற்கனவே பாபா வந்து இவருக்கு உறுதி கொடுத்தாரு, இவருக்கு வந்து மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? சோ இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் இரண்டாவது திருமணத்திற்கு அப்புறமா இவருக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் தான் பிறக்கிறாங்க. அப்ப இவருடைய மாமனாரும் மாமியாரும் வந்து பாபா கிட்ட போயிட்டு கேக்குறாங்க, பாபா நீங்க இவருக்கு ஒரு ஆண் வாரிசு அமையும்னு சொன்னீங்களே, அந்த குழந்தை எப்ப பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பாபா சொல்றாரு, நானும் அல்லாஹ் கிட்ட வேண்டிட்டு தான் இருக்கேன், கூடிய விரைவில் அல்லாஹ் வந்து என்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பாபா இத சொல்லி ஒன்னு அல்லது ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்குள்ளாகவே இவருக்கு ஒரு ஆண் மகன் பிறக்கிறாரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடக்குது. அந்த மகன் வந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருக்காரு, அவரோட தான் இப்ப வந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சாத்தே சொல்றாரு. பாபா எப்பவுமே சாத்தேவோட பணம் நல்ல காரியங்களுக்காக செலவுபடுத்தப்படணும் அப்படிங்கிறதுல ரொம்ப குறிப்பா இருந்தார் அப்படிங்கிறாரு. தாஷ்கனு மகாராஜ் வந்து நிறைய மகான்களை குறித்து அவர்களுடைய வாழ்க்கையை குறித்து ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகத்தை வந்து பிரிண்ட் பண்றதுக்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் பணத்தை வந்து சாத்தேவை கொடுக்க சொல்லி பாபா சொன்னாராம். இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் இவர் மூலமா செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. இதுக்கு முன்னாடியே பாபா வந்து சாத்தே தன்னுடைய மனைவி கிட்டையும் தன்னுடைய மாமனார் கிட்டையும் எப்படி இருக்கணும், அதாவது எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே உணர்த்தி இருக்காரு. அது சம்பந்தமா இன்னொரு விஷயத்தை இப்ப சொல்ல போறாரு. சாத்தே வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா அவரோட சர்வீஸ்ல இருந்து அவருக்கு வந்து அந்த பென்ஷன் பணம் வந்து போதுமானதா இல்லை. அப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு சூழ்நிலையில தன்னுடைய மனைவியோட நகை ஒண்ணு அவர் வந்து விற்க வேண்டியதா போகுது. அவர் அந்த மாதிரி அந்த நகையை வித்ததுக்கு அப்புறம் பாபா வந்து இவருடைய மாமனாரான கேல்கர் கிட்ட சொல்றாராம், அந்த முட்டாளான சாஹிப் வந்து என்னோட பொண்ணோட நகையை வித்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாராம். இதுக்கப்புறம் அடுத்தது வந்து இவருக்கு வேற என்ன மாதிரி வழிகாட்டுகள் வழிகாட்டுதல்களை பாபா பண்ணினார் அப்படிங்கிறதையும் இங்க வந்து நம்ம கிட்ட ஷேர் பண்றாரு.
சாத்தே சொல்றாரு, எல்லா விஷயமே நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே வந்து பாபாவுக்கு அப்படியே கண்ணு முன்னாடி டிரான்ஸ்பரண்டா தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாரு. இவரோட அபிஷியல் மேட்டர்ஸ் ஒண்ணு, அது சம்பந்தமா இப்ப சொல்ல போறாரு. தாதா கேல்கரோட மருமகன், மருமகன்னா இது வந்து அவரோட சகோதரரோ அல்லது சகோதரியோட மகள் மகனை பத்தி சொல்றாரு. அதாவது கேல்கரோட நெஃப்யூன்னு சொல்லலாம். அவர் பேரு பாபு. பாபாவுக்கு பாபு மேல ரொம்ப பிரியம் இருக்கும். எப்பவுமே வந்து பாபுனா அவ்வளவு ஆசையா வச்சிருப்பாரு பாபா. இந்த பாபு வந்து எப்படி சாத்தே கிட்ட பணிபுரிந்தார் அப்படிங்கிறத சொல்றாரு. அதாவது சாத்தே வந்து assistant superintendent of revenue survey, இது வந்து கோப்பர்கான் மற்றும் ஏலா பகுதி, இந்த ரெண்டு பகுதிக்குமே இவர் தான் அசிஸ்டன்ட் சூப்பரண்டா இருந்தாரு சாத்தே. இவரு கீழே இந்த நிலத்தை எல்லாம் வந்து மெஷர் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வேலையை லிமாயின்னு ஒருத்தர் செஞ்சிட்டு இருந்தாரு. அவருக்கு அசிஸ்டண்டா தான் பாபு வேலை செஞ்சிட்டு இருந்தாரு. ஸோ இந்த பாபு என்ன பண்ணுவாருன்னா, வேலைக்கு போறது ரொம்ப கம்மி. ஏன்னா எப்பவுமே ஷீரடிக்கு போகணும், பாபாவை பார்க்கணும், இதே தான் அவரோட நினைப்பு எல்லாமே இருக்கும். அதனால வந்து அடிக்கடி ஷீரடிக்கு போவாரு. எவ்வளவு நாள் கழிச்சு அவர் திரும்பி வருவாருங்கிறது அவருக்கே தெரியாது. அப்படி வந்து வேலைக்கு வந்து சரியா வராம ரொம்ப நாள் ஷீரடியிலேயே கழிச்சிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி இவர் பண்ணிட்டு இருந்ததுனால லிமாயி வந்து தன்னுடைய பாஸான சாத்தி அவர்கள் கிட்ட இந்த பாபுவை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றாரு. இந்த மாதிரி இவர் வேலைக்கு சரியா வரமாட்டேங்கிறாரு, அதனால வேலை எதுவுமே பூர்த்தி ஆக மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் ஷீரடி பாபா சேவை இதே தான் சொல்லிட்டு இருக்காரு காரணம் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சாத்தே வந்து தன்னுடைய மாமனாரான தாதா கேல்கர் கிட்ட இதை பத்தி சொல்றாரு. அப்ப தாதா கேல்கர் என்ன சொல்றாரு, இந்த விஷயத்துல நம்ம என்ன செய்ய முடியும், அவர் அந்த பாபு வந்து பரிபூரணமா பாபாவுக்கே சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருக்கான். பாபா என்ன சொல்றாரோ அதுதான் அவனுக்கு வேத வாக்கு, அதையே தான் அவன் பின்பற்றி வாழறான் அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்ப இவங்களுக்குள்ள என்ன பேச்செல்லாம் நடந்துட்டு இருக்கு, என்ன எண்ண ஓட்டங்கள் இருக்கு, இது எல்லாமே பாபாவுக்கு தெல்ல தெளிவா தெரியும் இல்லையா? அதனால பாபா சொல்றாரா, அவனை வந்து அந்த வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு வர சொல்லு, அவனுக்கு அந்த வேலை வந்து அவசியமே இல்லை, அவன் வந்து இப்போ எனக்கு சேவை செய்யறது தான் ரொம்ப ரொம்ப அவனுக்கு முக்கியம் அப்படின்னு. ஏன்னா பாபுவுக்கு கூடிய விரைவில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது ஸ்ரீ சாய்பாபாவுக்கு தெரியுங்கிறதுனால பாபா இந்த மாதிரி ஒரு சொல்ல சொல்றாரு. பாபா இப்படி சொன்ன உடனே லிமாயிக்கு இது வந்து தெரிய வருது. லிமாயி வந்து அதோட இந்த பாபுவை தொல்லைப்படுத்துறதை விட்டுடுறாரு. அவர் எப்ப வேணா போட்டும், எப்ப வேணா வேலைக்கு வரட்டும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருது. இந்த பாபு மேல பாபாவுக்கு ரொம்ப பிரியம்னு சொன்னேன் இல்லையா? அதாவது பாபாவுக்கு என்ன உணவு வகைகள் நைவேத்தியம் பண்ணாலும் அதுல ரொம்ப பெஸ்டா இருக்க உணவை வந்து அப்படியே பாபுக்காக எடுத்து வச்சிடுவாராம்.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த காலகட்டத்துல வந்து பாபுவோட இறுதி வந்து நெருங்கிட்டு இருக்குன்னு பாபாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து நிறைய மாம்பழங்கள் வந்து பக்தர்கள் பாபாவுக்காக அனுப்புவாங்களாம். பாபா அந்த மாம்பழத்தை எல்லாம் அப்படியே பத்திரப்படுத்தி பாபுக்காக கொடுப்பாராம். அந்த மாதிரி நிறைய பழங்களா இருக்கட்டும், இல்ல இனிப்புகளா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய தின்பண்டங்களை பாபுக்காக சேவ் பண்ணி பாபா வந்து கொடுப்பாராம். அப்போ பாபுக்கு வந்து திடீர்னு ஒரு தடவை ஜுரம் வருது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு. ஜுரம் வந்ததுக்கு அப்புறமா பாபா வந்து கேல்கர் கிட்ட சொல்றாரு, உன்னுடைய மருமகனை நல்லபடியா பாத்துக்கோ, அவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஜுரமே வந்து அவருக்கு வந்து மரணப்படுக்கைக்கு அவர் எடுத்துட்டு போயிடுது. அவர் வந்து இருபத்தி இரண்டாம் வயசுலயே, ரொம்ப இளம் வயதிலேயே ஒரு இளம் விதவையான தன் மனைவியை விட்டுட்டு அவர் இறந்து போறார் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தே சொல்றாரு. இதோட தொடர்ச்சியை நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.